ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் முன்னூற்று எழுபத்து ஐந்து. ஓம் ஜாம்பூனத பரித்யாகினே நமக. பொன்னை ஒதுக்கியவருக்கு நமஸ்காரம். பொன் அதாவது செல்வம் பாபாவை சிறிதளவும் வசீகரிக்கவில்லை. பாபா பொன்னை பொருளை ஒரு பொருட்டாகவே மதிக்கவில்லை. ஆயிரக்கணக்கான ரூபாய்கள் தட்சிணையாக வந்தபோதும் பாபா உடனுக்கு உடனேயே அதை தேவைப்படுபவர்களுக்கு பகிர்ந்தளித்து விடுவார். ஒரு சமயம் பாபா கூறினார், என்னுடையது என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவை கந்தல் துணி, மண்பாண்டம், கப்னி, தகரக்குவளை ஆகியவையே. ஆனால் ஜனங்கள் என்னென்னவெல்லாமோ கேட்டு என்னை தொந்தரவு செய்து நச்சரிக்கிறார்களே, இதை என்னவென்று சொல்வது என்று கூறுகிறார். மற்றொரு முறை பாபா மொழிந்தது என்னவென்றால், வறுமையே பொக்கிஷங்களுள் சிறந்தது. ஒரு செல்வந்தருடைய நிலையை காட்டிலும் ஆயிரம் மடங்கு உயர்ந்தது. கடவுள் எளியோனின் சகோதரன். பகீர் அதாவது துறவி உண்மையான சக்கரவர்த்தி ஆவார். அவருடைய நிலை அழிவற்றது, ஆனால் சாம்ராஜ்யம் அழிந்துவிடும். இது பாபாவின் வைராக்கியத்தை இந்த நாமா போற்றுகிறது. ஸ்லோகம் முன்னூற்று எழுபத்து ஆறு. ஓம் ஜாகரூகாவித பிரஜாய நமக. விழிப்புணர்விருந்து மக்களை காப்பாற்றியவருக்கு நமஸ்காரம். பாபாவின் வரலாற்று நூலில் பக்தர் மகள்சாபதி பற்றிய அத்தியாயத்தில் ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி எழுதுகிறார். தம்முடனேயே மசூதியிலேயோ சாவடியிலேயோ இரவு நேரங்களில் படுக்கும் பக்தர் மகள்சாபதியிடம் எழுந்திருந்து உட்காரும், தூங்கி விடாதீர், உமது கையை என் இதய பிரதேசத்தில் வைத்துக் கொண்டிரும், நான் அல்லாவை நினைத்து நாமஸ்மரணம் செய்து கொண்டிருப்பேன். அவ்வேளையில் என் இதய துடிப்பு ஒரு விதமாக இருக்கும். அது திடீரென்று நின்று போய் இயல்பான தூக்கம் குறுக்கிட்டால் என்னை விழிப்புறச் செய்யுங்கள் என கூறுவார். பாபா நேரடியாக இறைவனிடம் லயம் பெற்று அதன் மூலம் பல இடங்களில் உள்ள எண்ணற்ற பக்தர்களின் நலனை பேணவும் இவ்வாறு விழிப்புடன் இருந்தார். ஒரு சமயம் இவ்வகையான இறைவனிடம் லயம் பெறுவதற்கு குந்தகம் விளைந்த போது நிகோஜ் பட்டேலின் மனைவியின் மரணத்தை தடுக்க முடியாமல் போனதாக பாபா சொல்கிறார். இவ்வாறு பக்தர்களை காக்க எப்போதும் விழித்து இருப்பதால் தமது தேக ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டு விட்டதாக பாபா கூறினார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.